வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். சிம்ம ராசியின் ராசி அதிபதி சூரியன். சூரிய பகவான் ஏப்ரல் மாதம் சுக்கிரன் ராகுவுடன் இணைந்து எட்டாம் வீட்டில் பயணம் செய்கிறார். அது மட்டுமல்லாமல் கேது இரண்டாம் வீட்டிலும், சனி செவ்வாய் ஏழாம் வீட்டிலும், புதன் குரு ஒன்பதாம் வீட்டிலும் சேர்ந்து பயணம் செய்யும் காரணத்தினால் உங்களது ஏப்ரல் மாத ராசி பலன் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். கேது உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா அந்த இரண்டாம் வீடுன்றது தாய் மற்றும் புத்திஸ்தானம் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிற காரணத்தினால கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும். அதனால் நீங்கள் உங்கள் மனைவி கூடயோ இல்லை கணவன் கூடயோ பேசும்போது சற்று கவனமாக பேசுகிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் கோவப்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க. ரொம்ப சாதாரணமாக ஒரு பேச்சுவார்த்தையில் ஏதாவது சொல்ல போக அது ஒரு சண்டையில் முடியக்கூடிய ஒரு காரணமாக இது அமையும். இதுக்கு காரணம் சனியும் செவ்வாயும் இரு துருவங்களாக அந்த ஏழாம் இடத்துல இருந்து பயணம் செய்கிற காரணத்தினால நீங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாள வேணும். முக்கியமாக விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நன்மை அளிக்கும். அதே போல் எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று மீன ராசியில் அமர்ந்திருக்கிற காரணத்தினால நீங்கள் பேசும்பொழுது அந்த வாக்குவாதங்களில் ஈடுபடும்போது ரொம்பவே கவனம் தேவை. அனாவசியமான வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாகி மன உளைச்சலுக்கு நீங்கள் உள்ளாவீங்க. ஒன்பதாம் இடத்துல புதன் வக்ரம் பெற்று குருவுடன் சேர்ந்து பயணிக்கும் இந்த காலமானது உங்களது தந்தைக்கு அல்லது தந்தையின் வழியினருக்கு நல்லதொரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசியின் பத்தாவது பாவாதிபதியானவர் எட்டாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால வேலை பார்க்கும் இடத்துல அதிகமாக எதிர்ப்பு கிளம்பும். அதனால் உங்கள் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும், ஒற்றுமை குறையும். அதனால் இந்த ஏப்ரல் மாதத்தில் சிம்ம ராசியினர் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை அளிக்கும். பன்னெண்டில் மாந்தி இருப்பதனால் தேவையில்லாத செலவுகள் அதிகமாகும். அதனால் செலவுகளை குறைச்சிட்டு சிக்கனமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். மொத்தத்தில் ஏப்ரல் மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏற்றத்தாழ்வான பலன்கள் தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கட்டாயமாக சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று எள்ளு பொடி சாதம் செய்து அதை தானமாகவோ அல்லது பிரசாதமாகவோ பக்தர்களுக்கு கொடுத்து வர கட்டாயமாக உங்களுக்கு நன்மை அளிக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.